ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number twelve, shloka number one three, த்ரயோதச ஸ்லோகா. பதிமூணாவது ஸ்லோகத்திலேருந்து இருபதாவது ஸ்லோகம் வரை கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, எனது பக்தன் எனக்கு பிரியமானவன் அப்படிங்கிற ஹெட்டிங்லேயே போகிறார். அதாவது யாரெல்லாம் எனக்கு பிடிக்கும், அதாவது என்னென்ன கேரக்டர் இருந்தால் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ அதனால் அந்த எட்டு ஸ்லோகமும் ரொம்ப ஹைலி டேக்அவே. அதில் எல்லாம் சொல்கிறார், இப்படிலாம் இருந்தால் எனக்கு பிடிக்கும்னு என்ன அர்த்தம்? நம்ம அதேமாதிரி நம்மளை இரு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். அத்வேஷ்டா சர்வ பூதானாம் மைத்ர கருண ஏவ ச நிர்மமோ நிரகங்காரக சமதுக்க சுக க்ஷமி. ஒரு பதச்சேதம் கிடையாது. இன்னொரு பியூட்டி என்ன, இதில் அன்வயக்கிரமே கிடையாது, அப்படியே வரப்போகிறது. Few verses where we don't have any அன்வயக்கிரம் at all. Okay, இப்போ எழுத ஆரம்பிங்கோ. நிர்மமோ நிரகங்காரக, க்ஷமிதாம், அது வேண்டாம். சர்வ எல்லா, பூத்தானாம் உயிர்களிடமும், அத்வேஷ்டா வெறுப்பற்றவனாக, மைத்ரக நண்பனாக, கருணக ஏவ ச ச கருணை உடையவனாக, நிர்மமக தான் என்ற எண்ணம் இல்லாதவனாக, நிரகங்காரக ஆணவம் அற்றவனாக, சுக துக்க சமக சுக துக்கங்களில் சமமாக இருப்பவனாக, க்ஷமி பொறுமை உடையவனாக, ஒரு கன்ஜங்ஷன் இருக்கும் எனது பக்தன் எனக்கு பிரியமானவன். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எல்லா உயிர்களிடமும் வெறுப்பற்றவனாக, நண்பனாக, கருணை உடையவனாக, தான் என்ற எண்ணம் இல்லாதவனாக, ஆணவம் அற்றவனாக, சுக துக்கங்களில் சமமாக இருப்பவனாக, பொறுமை உடையவனாக எவன் இருக்கிறானோ அவன் எனது பக்தன், எனக்கு பிரியமானவன். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.